துலாம் ராசி சனி பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசிக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி இது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் துலாம் ராசிக்கு சனி பகவான் தற்போதுள்ள மூன்றாம் இடத்தில் இருந்து நான்காம் இடமான மகர ராசிக்கு செல்லவிருக்கின்றார். கடந்த காலங்களில் சனியால் துலாம் ராசிக்கு பெரிய நன்மைகள் எதுவும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் கேந்திர வீடான நான்காம் வீட்டில் சனி இருக்கப் போவது முன்பு இருந்த நிலையை விட நல்ல அமைப்பு என்பதால் இந்த sani peyarchi துலாம் ராசிக்கு நல்ல பலன்களை மட்டுமே தரும். ஆகவே இப்போது நடக்கும் sani peyarchi உங்களுக்கு சந்தோஷமான ஒன்றுதான். பொதுவாக நேர்மையை குறிக்கோளாக கொண்டவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் முடிஞ்சவரை நம்ம நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. இவங்க எப்படி நேர்மையா இருக்கிறாங்களோ அதே போல மத்தவங்களும் நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி நடக்காவிட்டால் சில நேரங்களில் ஆத்திரம் கூட அடைவாங்க. தராசு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் எவ்வளவு துல்லியமாக எடைபோட உதவுகிறதோ அதே போலத்தான் மற்றவர்களையும் எடை போட்டு வைத்திருப்பார்கள் இவர்கள். இவர்கள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வேறுபாடு பார்க்காமல் எல்லோரிடமும் சமமாக பழகுவார்கள். உறுதியான பேச்சாற்றல் இவர்களிடம் காணப்படுங்க. எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமான மனநிலை கொண்டவர்கள் இவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வருவார்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் செய்ய மாட்டார்கள். வாக்கு சாதுரியம் கொண்ட இவர்களிடம் பேசி ஜெயிப்பது என்பது இயலாத காரியமாகும். இவர்கள் ஒருவருக்கு வாக்கு கொடுத்து விட்டால் அதை எப்பாடுபட்டாவது செய்து முடித்து காட்டுவார்கள். தோல்விகள் வந்தால் துவண்டு போக மாட்டார்கள். வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பேசி பழகுவாங்க. சிலர் வீட்டில் ஒன்றுமே தெரியாதவர்கள் போல இருப்பாங்க. அதே போல் கௌரவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க இவங்க. அடிக்கடி கோவப்படக்கூடிய ஒரு ஆள் இல்லைனாலும் கோபம் வந்துச்சுன்னா அங்க ஒரு பூகம்பமே வெடிக்குங்க. கடந்த காலங்களில் எவ்வித பாக்கியங்களும் கிடைக்காமல் தவித்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சியானது ஒரு விருந்தாக அமையப் போகிறது என்றுதான் கூற வேண்டும். இன்னும் சொல்ல போனால் துலாம் ராசினர் அனைவரும் முயற்சிகளுக்கேற்ற பலன் கிடைக்காமல் தவித்தீர்கள். தொழில், வேலை போன்ற விஷயங்களில் நல்லவைகள் எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் இம்முறை உங்கள் ராசியின் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்து அதிபதியான சனி பகவான் ஆட்சி நிலை பெற்று தனது சொந்த வீடான மகரத்தில் அமரப்போவதால் சனியால் எல்லாருக்குமே நன்மைகள் இருக்கும். துலாம் ராசிக்கு நான்காம் இடத்து சனி கண்டிப்பாக கெடுபலன்களை நிச்சயமாக தராது. இன்னொரு நல்ல விஷயமாக இந்த சனி பெயர்ச்சியின் முதல் ஒரு வருட காலம் வந்து பாத்தீங்கன்னா சனியோட குரு வந்து பாக்குறப்ப மகரத்துல சேர்க்கை பெற்று அமர்ந்திருப்பாருங்க. அந்த ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக யோகமான காலம் என்றே சொல்லலாங்க. முயற்சியின் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த துலாம் ராசிக்கு இப்பொழுது வந்து விட்டதுங்க. இன்னும் சொல்ல போனால் பிறந்த ஜாதக அமைப்பின்படி நல்ல பலன்களை தரக்கூடிய தசா புத்திகள் நடப்பவர்களுக்கு மிகவும் நன்மைகள் உண்டுங்க. கோச்சாரமும் பிறந்த நேர பலன்களும் சாதகமாக அமையும் நேரத்தில் ஒரு மனிதன் புகழின் உச்சிக்கு செல்வான். அவன் தொட்டது துலங்கும், முயற்சிகள் பலிக்கும். அந்த நேரம் இப்பொழுது துலாம் ராசிக்கு வந்துவிட்டது. எனவே உழைப்பும் முயற்சியும் இருந்தால் துலாம் ராசினர் சிகரம் தொடுவீர்கள். இந்த sani peyarchi மூலம் துலாம் ராசிக்கு நல்ல வருமானங்களும் மனதில் நினைத்திருந்த லட்சியங்கள் நிறைவேறுதலும் வீடு வாங்குதல் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். வீடு மாற்றம் அல்லது தொழில் இடமாற்றம் போன்றவைகள் இனிமேல் நடக்கும். சிலர் தங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணையை இப்போது சந்திப்பீர்கள். சிலருக்கு மனம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். காதலர்களுக்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கும். விவாகரத்து ஆனவர்களுக்கு இப்போது இரண்டாவது வாழ்க்கை ஆரம்பமாவதற்கான ஆரம்பங்கள் இருக்கும். உடல் நல விஷயத்தில் கவனமாக இருங்கள். சிறு சிறு உடல் கோளாறுகள் வரலாம். நீடித்த குறைபாடுகளான சர்க்கரை, ரத்த அழுத்தம் போன்றவைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
சிறிய பிரச்சனை என்றாலும் ஆரம்பத்திலேயே மருத்துவரிடம் செல்லுங்கள். வேறு இன மொழி மதக்காரர்கள் உங்களிடம் நேசமாக இருப்பார்கள். வெளி மாநிலத்தவர் நண்பர்களாக கிடைப்பார்கள். அவர்களால் நன்மைகள் உண்டாகும். கைப்பொருட்களை எப்போதும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. வங்கியிலிருந்து பணம் எடுக்கும் போதோ அல்லது பெரிய தொகைகளை கையாளும் போதோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிலருக்கு இருக்கும் வாடகை வீட்டை மாற்றி புதிதாக ஒத்திகை எடுத்தல் அல்லது புது வீடு வாங்குதல் போன்றவைகள் நடக்கும். நீண்ட கால வீட்டு கடன் பெற்று வீடு வாங்க முடியும். எதை வாங்கினாலும் வில்லங்கம் இருக்கிறதா என்று தீர விசாரியுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் இருக்கும். படிப்பு செலவு மற்றும் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான அடித்தள செலவுகள் போன்றவைகளுக்காக கையில் இருக்கும் சேமிப்பை நீங்கள் செலவிட வேண்டியது இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் படிக்கவோ வேலை செய்யவோ முயற்சிப்பவர்களுக்கு விசா கிடைக்கும். இதுவரை வெளிநாடு செல்லாதவர்கள் இப்போது வெளிநாடு பயணம் செல்லும்படியாக இருக்கும். பயணங்கள் மூலம் நன்மைகள் இருக்கும். புனித யாத்திரைகள் செல்ல முடியும். வயதானவர்கள் காசி கயா செல்வீர்கள். மகான்களின் தரிசனம் கிடைக்கும். ஞானிகளின் ஜீவ சமாதிக்கு சென்று அவர்களின் அருளாசி பெறுவீர்கள். குலதெய்வத்தின் அருளை பெற வேண்டிய நேரம் இது என்பதால் முறையாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். பெண்களுக்கு இந்த sani peyarchi நல்ல பலன்களைத்தான் தரும். அதே நேரத்தில் பணிபுரியும் இடங்களில் யாரையும் நம்பி எதையும் செய்ய வேண்டாம். குறிப்பாக அரசு துறையில் இருப்பவர்களுக்கு பணி சுமை அதிகம் இருக்கும் என்பதால் அனைத்திலும் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. சிலருக்கு இதுவரை இருந்து வந்த வாழ்க்கை துணையிடம் கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி பிரிவினை, பங்குதாரர்களுடன் தகராறு, சொத்து பிரச்சனை, ஆரோக்கிய குறைவு போன்ற எதிர்மறையான பலன்கள் அனைத்தும் இனிமேல் மாறி சாதகமான விஷயங்கள் இனி நடக்கும். வாங்கும் கடனை என்ன நோக்கத்திற்காக வாங்குகிறீர்களோ அதற்கு மட்டும் செலவு செய்வது நல்லது. தொழில் ரீதியாகவோ அல்லது வீடு கட்டுவது மற்றும் குடும்பத்தில் நடக்க இருக்கும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிக்காகவோ கடன் வாங்க வேண்டியது இருக்கலாம். கடன் வாங்கும் முன் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்லது. எக்காரணத்தை முன்னிட்டும் மீட்டர் வட்டி போன்ற அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாம். ஒரு சிறப்பு பலனாக இந்த sani peyarchi யின் மூலம் ஒரு வருடம் மட்டும் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ளலாம். பங்கு சந்தைகளில் லாபம் உண்டு. உங்களில் சிலருக்கு எதிர்பாராத யோகம் உண்டு. சிலருக்கு புதையல் கூட கிடைக்கும். லாட்டரி கை கொடுக்கும். ஆனால் பிற்பகுதி ஒன்றை வருடம் எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. அந்த நேரத்தில் ஏமாற்றம் அடைவீர்கள். சிலருக்கு நண்பர்களுடன் உரசல் இருக்கும். தேவையில்லாமல் யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். கூடுமானவரை எல்லோரையும் அனுசரித்து போவது நல்லது. என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் பணவரவிற்கு கண்டிப்பாக குறைவு இருக்காது. எனவே எதையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பிரிந்து வாழும் தம்பதியர் சேரக்கூடிய சூழல்கள் உருவாகும். தொழிலில் பங்குதாரர்களிடம் இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகி ஒருவருக்கொருவர் உதவிகரமாக இருப்பார்கள். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். வியாபாரிகளுக்கு கொள்முதல் சம்பந்தமான அலைச்சல்கள் இருக்கும். இந்த வருடம் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். யாரையும் நம்ப வேண்டாம். வியாபாரம் கண்டிப்பாக குறையாது என்றாலும் அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலைக்காரர்கள் மேல் ஒரு கண் எப்போதும் இருக்கட்டும்.
சுயதொழில் செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். சிவப்பு நிறம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு மேன்மையான பலன்கள் இருக்கும். அதே போல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்பவர்கள், கோவில்கள், வழிபாட்டு தலங்களை சுற்றி கடை வைத்திருப்பவர்களின் வாழ்க்கை தரம் உயரும். வேலையில் இருக்கும் இளைய பருவத்தினருக்கு வேலை மாற்றம், வெளியூர் மாற்றம், மாற்றத்தினால் உண்டாகும் பதவி உயர்வு போன்றவைகள் உண்டாகும். தொழில் அதிபர்கள், கலைஞர்கள் போன்றவர்களுக்கு மாற்றங்களுடன் கூடிய நல்ல விதமான திருப்பங்கள் இருக்கும். செலவுகளை சுருக்க வேண்டியது அவசியம். வீண் செலவுகள் செய்யாதீர்கள். எவருக்கும் உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தால் அதை நிறைவேற்றுவது கடினமாக இருக்கும். அரசு துறையினருக்கு பதவி உயர்வு உண்டு. சம்பள உயர்வு, இதர படிகள் போன்றவை எதிர்பார்த்தபடி கிடைக்கும். தொழிலாளர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் வேலைப்பளு அதிகமாக இருக்கலாம். சிலருக்கு வேலை அமைப்புகளில் மாற்றம் வரலாம். வேலை விஷயமாக வேறு வேறு ஊர்களில் பிரிந்து வேலை செய்யும் கணவன் மனைவிக்கு இந்த பெயர்ச்சியால் ஒரே ஊருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கும். வார இறுதி நாட்களில் மட்டும் குடும்பத்தோடு இருந்த நிலை மாறி குடும்பம் ஒன்று சேரும். வாழ்க்கை துணை நலம் சிறப்பாக அமையும். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து பேசி வாழ்க்கையை திருப்திகரமாக அமைத்துக் கொள்வீர்கள். வெளிநாட்டு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு இப்போது கிடைக்கும். சிலருக்கு இப்போது நிரந்தர குடியுரிமையும் உண்டு. பொதுவாக துலாம் ராசிக்காரர்கள் பரம்பொருளின் அருளினால் எதையும் சமாளிக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மேலும் பிறந்த ஜாதகத்தில் நன்மையான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு இந்த கோச்சார கிரக நிலைகள் பெரிதாக ஒன்றும் பாதிக்காது என்பதால் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. குறிப்பாக சொல்ல போனால் இந்த sani peyarchi துலாமிற்கு எதிர்கால முன்னேற்றத்திற்கான அடித்தளங்களை அமைத்து தருவதாக அமையும் என்பதால் இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்வீர்கள் என்பது உறுதி. பரிகாரங்கள். அர்த்தாஷ்டம சனி நடைபெறுவதால் சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள பழமையான சிவன் கோவிலில் அருள் புரியும் காலபைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதும் நல்லது. சென்னையில் இருப்பவர்கள் நங்கநல்லூர் மற்றும் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் ஆலயங்களுக்கு சென்று அவரின் அருள் பெறுவதும் நன்மைகளை தரும். நன்றி.